ஸ்ரீமதே ராமானுஜாய. கங்கை நீர் பயந்தபாத பங்கையத்த மன்னலே அங்கையாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய் சிங்கமாய தேவதேவ தேனுலாவு மென்மலர் மங்கை மன்னி வாழும் மார்ப ஆழிமேனி மாயனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் ஜோதிட ரீதியாக. என்ன அப்படின்னா, இப்போ ஒருவருக்கு ஒரு தசை ஒரு புத்தி நடக்குது. அப்போ அந்த தசையில் ஒரு புத்தி முடிஞ்சு அடுத்த புத்தி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த புத்திக்கும் இப்போ புதுசாக வரக்கூடிய அந்த புத்திக்கும் வேறுபாடுகள் என்ன? அதனால் அவருக்கு வந்து பொருளாதார இழப்பு ஏற்படுமா? அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வேலை இழப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து நிகழுமா இந்த தசாபுத்தியினுடைய ஒரு மாற்றத்தால்? இந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கி ஒரு உதாரண ஜாதகத்தோடு நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் நமக்கு தெரியணும். என்ன அப்படின்னா, ஒருவர் வந்து தொடர்ந்து ஒரு சம்பள வேலைக்கு போகிறாரு அப்படின்னா அது முக்கியமாக எந்த வீடு அல்லது எந்த பாவம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து நமக்கு தெரியணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒருவருக்கு தொடர்ந்து ஒரு பொருளாதார சப்போர்ட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது எந்த வீடு மூலியமாக கிடைக்குது அல்லது எந்த பாவம் மூலியமாக கிடைக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதுக்கடுத்து அந்த புத்தி மாற்றம் ஏற்பட்டால், இப்போ நடப்பு புத்தி புதுசாக வரக்கூடிய அந்த புத்தி ஏற்கனவே நடந்துட்டு இருக்கக்கூடியதான அந்த பொருளாதார சப்போர்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுமா? அதே மாதிரி அந்த வேலை சம்பந்தமான விஷயத்த ஜாதகருக்கு தொடர்ச்சியாக கொடுக்குமா அல்லது வேற ஒரு வழியில் வந்து ஜாதகர் வந்து இழுத்து கொண்டு போகுமா? இந்த விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியணுங்க. சரி, தொடர்ந்து வீடியோஸ் இந்த நம்ம யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு வரக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சில அடிப்படை விஷயம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ இந்த சம்பள வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமாக அதுக்கு என்ன வீடு நம்ம முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா ஆறாம் வீட்டை வந்து நம்ம முக்கியமாக பார்க்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா, ஒருவர் வந்து இன்னொருத்தர்கிட்ட சம்பளத்துக்கு போய் ஒரு சம்பள வேலை, அதாவது இன்னொருத்தர்கிட்ட வந்து சம்பளம் வாங்கி வேலை பார்த்து சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம். அதுதான் அந்த ஆறாம் வீடு. 10ஆம் வீடு அப்படிங்கிறது பொதுவான ஒரு தொழில் ஸ்தானம், அதாவது தொழில், கௌரவம் இந்த மாதிரியான விஷயத்தை குறிக்கிறதா இந்த வந்து 10ஆம் வீடு ஆக்சுவலாக. அப்போ இந்த ஆறாம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் இமிடியட்டாக கெடுக்கக்கூடிய பாவம் அல்லது இமிடியட்டாக தடுக்கக்கூடிய வீடுகள் எது அப்படின்னா அதுக்கு 12ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான 5ஆம் வீடும் 9ஆம் வீடும் தான். இப்போ ஆறாம் வீடு சம்பள வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு முந்தைய வீடு என்ன வீடுங்க? 5ஆம் வீடு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அப்போ 10ஆம் வீடு ஒரு தொழில், கௌரவம், அந்தஸ்து இது மாதிரியான விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ அதை கெடுக்கக்கூடிய வீடுகள் எது அப்படின்னா 9ஆம் வீடு அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒருவர் வந்து தொடர்ச்சியாக சம்பள வேலைக்கு போகிறாரு அல்லது பொருளாதார சப்போர்ட் அவருக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவருக்கு அந்த பொருளாதார பாவங்கள் வந்து இயங்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ உதாரணத்துக்கு ஒருவருக்கு குரு தசை குரு புத்தி நடக்குது அப்படின்னா அப்போ அந்த குரு புத்தி அப்படிங்கிறது அந்த பொருளாதார சப்போர்ட்டுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். தொடர்ச்சியாக ஜாதகர் வந்து வேலைக்கு போகிறாரு, சம்பாதிக்கிறாரு அப்படின்னு. அப்போ அந்த குரு புத்தி முடிச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி புத்தி வரும். அப்போ அந்த சனி புத்தி இந்த வேலை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில், இந்த மாதிரியான வீடுகளை இம்மிடியட்டாக தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்லது இம்மிடியட்டாக கெடுக்கக்கூடிய பாவங்களினுடைய இயக்கத்தை அனுமதிக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஜாதகருக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படும் அல்லது ஒரு சூழல் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். அப்படி ஏற்பட்டு என்ன நடக்கும் அப்படின்னா ஜாதகர் வந்து வேலை இழப்பு அல்லது பொருளாதார பாதிப்பு ஏற்படுவதற்குண்டான சூழல் வந்து நிறைய வந்து அமையும். இதுதான். அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஒருவருக்கு 5ஆம் 9 இந்த பாவங்களினுடைய ஒரு விஷயம் வந்து நடக்குது, ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா இப்போ அந்த இடத்துல ஜாதகருக்கு அந்த வேலை இழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். சரி, இப்போ நான் சொன்னதை வந்து ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு உதாரண ஜாதகத்தோடு உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படியே தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் ஸ்க்ரீனில் வந்து ஒரு உதாரண ஜாதகம் வந்து பதிவிடுறேன், பாருங்கள். இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 43 வயசு நடப்பில் இருக்குங்க. ஜாதகர் பிறந்த தேதியாக 7/10/1981 பிறந்திருக்காரு. பிறந்த நேரமாக 11:42 AM அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒரு ஜாதகர் ஜாதகம் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த ஜாதகத்தை நம்ம வெறும் இந்த ராசி கட்டம் நவாம்ச கட்டம் ரீதியாக பார்க்குறத விட இப்போ லக்னம் உதாரணத்துக்கு இவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த லக்னம் அப்படிங்கிறது தனுசு ராசியில வந்து லக்னம் இருக்குது. அது லா அப்படிங்கிற மாதிரி மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்போ இந்த தனுசு ராசி பூராமே இவருடைய லக்னமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு ராசி அப்படிங்கிறது 30 டிகிரி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த லக்னம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு டிகிரியில் விழுகும். இதை இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இந்த லக்னம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வெறுமனே ராசி கட்டத்தில் மட்டும் இருக்காதுங்க. ஒவ்வொரு ராசிலையும் உங்களுக்கே தெரியும் 3 நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு. அப்போ ஏதாவது ஒரு நட்சத்திரத்தினுடைய சாரத்தில் தான் ஒரு கிரகமோ அல்லது ஒரு பாவமோ கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த வகையில் முதல்ல இந்த ஜாதகத்தை நம்ம வந்து டிகிரி வைஸாக பிரிக்கணுங்க. இப்போ உதாரணத்துக்கு இவருடைய ஜாதகத்தை பாருங்களேன். லக்னம் அப்படிங்கிறது தனுசு ராசிலே இருந்தாலும் நான் டிகிரி வைஸாக பிரித்ததுக்கு அடுத்து 9 டிகிரி 26 மினிட் அப்படிங்கிறது தான் இவருக்கு லக்ன புள்ளி, அதாவது லக்னத்தினுடைய ஆரம்ப புள்ளி, ஆரம்ப முனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அப்போ இந்த லக்னம் 9 டிகிரி 26 மினிட்ல தனுசு ராசியில இருந்து மூல நட்சத்திரம், அதாவது கேதுவினுடைய ஒரு நட்சத்திரத்துல வந்து லக்னம் வந்து விழுந்திருக்கு ஆக்சுவலா. அப்போ அந்த கேது நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 13 டிகிரி இருக்கும். அப்போ அந்த லக்னம் 13 டிகிரியை கடக்கிறதுக்கே ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் வந்து தேவைப்படும்.
அப்படின்னு பார்க்கும்போது அந்த கால அவகாசத்தில் நிறையா குழந்தை பிறக்குதுன்னா அதே ஊரில் இல்லைன்னா அதே இடத்துல நிறையா குழந்தை பிறக்குதுன்னா எல்லாருக்கும் ஒரே ஜாதகமாக அமைஞ்சிடும். அப்போ அந்த வேறுபாடு காட்டுறதுக்கு அந்த கேது அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை நம்ம தசையாகவும் அந்த நட்சத்திரத்தினுடைய புத்திகள் உபநட்சத்திரமாகவும் நம்ம வந்து கருதுறோம் ஆக்சுவலாக. இப்போ அந்த நட்சத்திரத்தை 9 பகுதிகளாக பிரித்து அதுதான் அந்த உபநட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நம்ம போகிறோம். இதை பற்றி நீங்கள் இன்னும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நிறையா கீழே இந்த நிறையா வீடியோஸ் வந்து நான் போட்டிருப்பேன், பாருங்கள். இது இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணிங்கன்னா இதுக்குண்டான அடிப்படை, இதுக்குண்டான விதிகள் எல்லாம் நான் வந்து யூடியூப் மூலியமாக நான் சொல்லி கொடுக்குறேன். ஆர்வம் உள்ள நண்பர்கள் என்னுடைய Whatsapp நம்பரை கான்டாக்ட் பண்ணி கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தில் வந்து இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிற அந்த கிரகம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னியா ராசியில் வந்து இருக்கு. கன்னியா ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்குது. இதுதான் விஷயம். அப்போ இந்த கிரகம், அதுக்கடுத்து பாவம், இதனுடைய ஒரு அட்டவணையை வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். அதாவது பாவம் நின்ற நட்சத்திரம் என்ன, கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ன, அதுக்கடுத்து இந்த பாவம் நின்ற உப நட்சத்திரம் என்ன. அப்போ அந்த உப நட்சத்திரம் அப்படிங்கிறது உதாரணத்துக்கு லக்னம் கேதுவாக இருந்தாலும் அதனுடைய உப நட்சத்திரம் அப்படிங்கிறது சனியாக வருது. அப்போ சனி தான் அந்த உப நட்சத்திரம், லக்னத்தினுடைய உப நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். அப்போ சனி நின்ற நட்சத்திரம் என்ன, மறுபடியும் சனி நின்ற உப நட்சத்திரம் என்ன. அப்போ இந்த மாதிரியான ஒரு அட்டவணையை நம்ம வந்து முதல் தயார் பண்ணணுங்க. இது பண்ணாதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தினுடைய தனித்துவம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். சரி, இப்போ நம்ம டைரக்டாக தசாபுத்தி ரீதியாக நம்ம வந்து போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு நடப்பு திசை என்னங்க, குரு தசை வந்து நடக்குது. குரு தசை எப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா 2020 நவம்பர் மாதத்துலேருந்து குரு தசை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அது எப்போ வரையிலும் இருக்குது அப்படின்னா 2036 நவம்பர் மாதம் வரையிலும் இந்த குரு தசை அப்படிங்கிறது இவருக்கு 16 வருடங்கள் அப்படிங்கிறது இந்த குரு தசை. அந்த 16 வருஷம் இவருக்கு குரு தசை தான். முதல்ல தசாநாதனினுடைய வலிமை எவ்வாறு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ தசாநாதன் குரு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்னி ராசியே இருந்தாலும் அது இயக்கக்கூடிய வீடுகள் அல்லது இயக்கக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது 4ஆம் பாவத்தையும் 7ஆம் பாவத்தையும் இயக்குறாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு நின்ற நட்சத்திரம் செவ்வா, அது பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவத்துக்கு நட்சத்திர அதிபதியாக வருது. அதுக்கடுத்து உபநட்சத்திரமாக ராகு வர்றாரு, அது 6, 12 காட்டுது. அப்போ குரு 4ஆம் வீட்லையும் அல்லது 4ஆம் பாவத்திலையும் 7ஆம் பாவத்திலையும் இருந்து உங்களுக்கு 4, 6, 8, 12ஆம் பாவத்தை வந்து இயக்குறாரு. அப்போ 4 அப்படின்னா ஒரே இடத்துல இருக்கக்கூடியதான ஒரு அமைப்பு, 7 அப்படின்னா இன்னொருத்தரை சந்திக்கக்கூடியதான ஒரு, அப்போ ஒரே இடத்துல இருந்து ஒரே நபரை வந்து சந்திக்கக்கூடியதான ஒரு அமைப்பு வந்து குரு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ குரு அப்படிங்கிறவர் கல்விக்கு காரகர் அப்படிங்கிறனால ஜாதகர் வந்து கல்வி, ஃபைனான்ஸு, அக்கௌண்ட்ஸு இது மாதிரியான விஷயத்துக்கு குரு காரகர். அப்போ ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு துறையில தான், காலேஜ் சம்மந்தமான ஒரு துறையில தான், அது காலேஜில் வந்து ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜாதகர் வந்து இந்த குரு தசை ஆரம்பத்தில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அதுக்கடுத்து பாருங்களேன், குரு இயக்கக்கூடிய பாவங்கள் 4, 6, 8, 12. முக்கியமாக இந்த 8, 12ஆம் பாவங்கள் அப்படிங்கிறது ஒருவருக்கு ஒரு அசிங்கத்தையோ ஒரு அவமானத்தையோ தேடி கொடுக்கதான ஒரு அமைப்பில் வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இந்த குரு தசை குரு புத்தி என்னதான் ஜாதகருக்கு பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணாலும் இந்த 4 6 8 12 அப்படிங்கிறது பொருளாதாரத்தை நிச்சயமாக கொடுக்குங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 4 6 இந்த 8 12ஆம் பாவங்கள் 6 8 12ஆம் பாவங்கள் வர்றனால ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் வந்து இந்த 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 குரு புத்தி அப்படிங்கிறது தள்ளி விட்டுரும் அப்படின்னு அர்த்தம். ஒரு அசிங்கத்தையோ அவமானத்தையோ இந்த குரு புத்தி அப்படிங்கிறது தள்ளி விட்டுரும் அப்படின்னு அர்த்தம் ஆக்சுவலாக. அப்போ இந்த குரு தசை இந்த குரு புத்தி பார்த்தீங்கன்னா 2020 நவம்பர்லேருந்து ஆரம்பித்து 2023 ஜனவரி வரையிலும் இந்த குரு புத்தி வந்து போயிட்டு இருந்தது. அப்போ இந்த குரு புத்தி ஜாதகர் வந்து நல்லா சம்பாதிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பழி பாவங்களை வந்து ஜாதகருக்கு வந்து கொடுத்துட்டாங்க. செய்யாத ஒரு குற்றத்தை வந்து ஜாதகர் மேலே சுமத்தி நீ வந்து தப்பு பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஜாதகரும் சும்மா கிடையாதுங்க. அவருக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான வாக்குஸ்தானமும் பாருங்க 2 8 10 நல்லா வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஜாதகர் வந்து வாயை திறந்து பேசினாலே பிரச்சனை தான். அதனால இவரும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஏட்டுக்கு போட்டியாக பேசக்கூடிய நபர் தான். அதனால வாக்குவாதங்கள், சண்டைகள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஆகி இப்போ ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த குரு தசை குரு புத்தி இந்த குரு புத்தி முடியக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அது கரெக்டாக எப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த சனி புத்தி ஆரம்பித்தோடனே ஏற்பட்டுருச்சு. அது ஏன் சார் சனி புத்தி ஆரம்பித்தோடனே ஏற்பட்டிருக்கு அப்படின்னா சனி பகவானினுடைய அமைப்பை பாருங்க. 1 3 10ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக சனி பகவான் வந்து வர்றாரு. 1 அப்படிங்கிறது லக்னம், 3 அப்படிங்கிறது ஜாதகரினுடைய மனசு அப்படின்னு சொல்லலாம், தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயம் சொல்லலாம், பேரு, அட்வர்டைஸ்மெண்ட், இது பூராமே இந்த 3ஆம் பாவம் தான். 10 அப்படிங்கிறது பொதுவான தொழில். அப்போ சனி நின்ற நட்சத்திரம் 5, அது சந்திரன். சந்திரன் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து இயக்குறாரு. உபநட்சத்திரமாக புதன் வந்து 9ஆம் பாவத்தை வந்து இயக்குறாரு. 5 9 நட்சத்திரம் உபநட்சத்திரமாக 5 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இயங்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த சனி புத்தி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த 5 9ஆம் பாவத்தை வந்து இயக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த 5 9 அப்படிங்கிறது வேலை இழப்பை வந்து குறிக்கும். ஆக்சுவலாக வேலை இழப்பு, பொருளாதார இழப்பு அப்படிங்கிற. ஆனால் ஜாதகர் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு, பொருளாதாரம் டவுன் ஆனாலும் ஜாதகர் வந்து மகிழ்ச்சியாக இருப்பார் அப்படின்னா அந்த 5 9 அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதான ஒரு அமைப்பு அந்த மாதிரி. அப்போ இந்த சனி புத்தி வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகருக்கு வேலை வந்து போயிருச்சு. சரி, அப்போ அதுக்கடுத்து வேற ஏதாவது வேலை தேடுவாரா போவாரா அப்படின்னா சின்ன சின்ன முயற்சிகள் தான் ஜாதகர் வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. பெரிய லெவலில் இவருக்கு வந்து வேலை, அது ஒரு பெரிய ஒரு நிரந்தரமான வேலையோ அல்லது நல்ல ஒரு சம்பளத்தில் ஒரு வேலையோ ஜாதகருக்கு வந்து அமையலை. ஏன் அப்படின்னா அங்கே வந்து பொருளாதார பாவங்களினுடைய இயக்கம் சுத்தமாக இல்லை. 1 3 5 9 அப்படிங்கிறது பொருளாதாரத்தை அவ்வளவாக கொடுக்காது. அதான் விஷயம்.
அப்போ லக்னம் அப்படிங்கிறது தான் ஜாதகரோட சிந்தனை. அப்போ லக்னத்திலே பார்த்தீங்கன்னா அந்த 5, 9 ஒரு இயக்கம் இருக்கிறனால பொதுவாக அந்த சனி புத்தி ஆரம்பிச்சதுலேருந்து இந்த சனி புத்தி முடிகிற வரையிலும் ஜாதகருக்கு வேலை தேடணும், வேலைக்கு போகணும், பொறுப்பாக இருக்கணுங்கிற எண்ணம் துளி அளவு கூட வராதுங்க ஆக்சுவலாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன் புத்தி வருது. புதன் புத்தி அப்படிங்கிறது ஓரளவு நல்லா இருக்கு. அதாவது தசாநாதனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த புதன் இருக்கிறனால அப்போ அந்த புதன் புத்தியில் ஜாதகர் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சனி புத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகருக்கு வேலை இழப்பு, பொருளாதார இழப்பு வந்து கொடுத்தாலும் ஜாதகருக்கு தன்னுடைய குழந்தைகள் மற்றும் குடும்பத்தோட வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடியதான ஒரு சூழலை வந்து கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் தசாநாதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, 12ஆம் பாவத்தை இயக்குறனால ஜாதகருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவு, தேவையில்லாத விரைய செலவை இந்த தசாநாதன் வந்து அப்பப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகம் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து முதல் புரியணுங்க. ஏன் அப்படின்னா இந்த ஜாதகத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாரம்பரிய ரீதியாக இந்த இப்போ நடக்கக்கூடிய புத்திநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியதான சனி 10ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான கன்னி ராசியில வந்து இந்த சனி பகவான் வந்து இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பார்த்தீங்கன்னா சூரியனோட இருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து பொருளாதாரத்துக்கு நல்ல வலுவான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான குரு பகவான் கூடயும் இந்த சனி வந்து இருக்காரு. அப்போ எவ்வளோ கிரகங்கள் வந்து இந்த சனிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாலும் இந்த சனி புத்தியில பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு அவ்வளவா பொருளாதார சப்போர்ட் வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் வேலையே இல்லை, ஜாதகர் வீட்டில் சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ 10ஆம் வீட்டில் வந்து சனி இருக்கு, நீ வந்து தொழில் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து இவருக்கு வந்து ஒரு சஜஸ்ட்மெண்ட் பண்ணோன்னு வச்சுக்கிறீங்களேன், அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து நிறைய பொருளாதார இழப்பு வந்து ஏற்படும். அது நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ஜோதிடத்தின் மீதுள்ள நம்பிக்கையே அவருக்கு வந்து போயிடும். ஏன் அப்படின்னா சனி இயக்கக்கூடிய பாவங்கள் நீங்கள் இப்போ நேரடியாக பார்த்துருக்கீங்க. 5, 9 அப்படிங்கிற ஒரு பாவம் அது சுத்தமாக வந்து தொழில் வளர்ச்சியை வந்து கொடுக்காது அப்படின்னு அர்த்தம். அப்போ முதல்ல ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம டிகிரி வைஸாக நம்ம வந்து பார்க்கணும். டிகிரினா ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு பாவம் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த உப நட்சத்திரத்தில் இருக்குது, ஒரு கிரகம் வந்து நின்ற நட்சத்திரம் என்ன, ஒரு கிரகம் நின்ற உப நட்சத்திரம் என்ன, இதுதான் டிகிரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அப்போ அந்த விஷயம் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கிறனால அந்த உபநட்சத்திரங்கள் உப நட்சத்திரங்கள் மாறும். அப்போ மாறும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருடைய ஜாதகத்தினுடைய தனித்தன்மை அப்படிங்கிறது வேறுபாடு அடையும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஜாதகர் இப்போ இந்த மாதிரியான ஜாதகம் வந்துச்சு அப்படின்னா இந்த சனி புத்தி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எச்சரிக்கலாம் ஜாதகர்கிட்ட. சார் உங்களுக்கு வந்து இந்த குரு தசை குரு புத்தி ஓரளவு பரவாயில்ல, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சம்பளம் வரும், இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் அந்த சம்பளம் வந்து உங்களுக்கு வரும். அடுத்து வரக்கூடிய அந்த சனி புத்தி உங்களுக்கு சுத்தமாக பொருளாதாரம் சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த கிரகம் செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான சில தேடுதல் அல்லது அதுக்கு உண்டான சில ஏற்பாடுகளை வந்து ஜாதகர் செய்ய உதவியாக இருக்கும். அப்போ இந்த சனி புத்திக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் புத்தி வருது. புதன் நல்ல நிலைமையில இருக்கார். அப்போ புதன் புத்தி வந்த அப்புறம் தான் ஜாதகருக்கு ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த சூழல் வந்து ஏற்படும். அதுக்குண்டான ஒரு அந்த எண்ணம் அப்படிங்கிறதே அப்போ தான் இவருக்கு வந்து ஏற்படும்.
அப்போ ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம வந்து KP முறையில் எப்படி ஆராயணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், அதே மாதிரி இந்த KP முறையை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp number இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.